Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கங்கா வந்த உடனே வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாமானெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, விஜயோட தாத்தாவும் பாட்டியும் வந்தாங்க, காவேரிக்கு வளையகாப்பு வைக்கிறத பத்தி பேசிட்டு போனாங்க அப்படின்னு சொன்ன உடனே, வளையகாப்பா எப்ப வைக்க போறீங்க அப்படின்னு கேட்கிறப்ப, 7வது மாசம் தான் வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே, அப்ப எனக்கு எப்ப வைப்பீங்க அப்படின்னு உடனே, உனக்கும் 7வது மாசம் தான் வைக்கணும், பேசாம 2 பேத்துக்கும் ஒரே நாள்ல வச்சிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே காவேரிக்கு பயங்கரமான சந்தோஷம். அப்பனா நம்ம 2 பேரும் ஒரே கலர்ல புடவையை கட்டிக்கிட்டு ஸ்டேஜ்ல இருக்கலாம் அப்படின்லாம் சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ஆனா இந்த கங்காவோட முகத்தை பார்க்கணுமே, அப்படியே பொறாம பொங்கி வழியுது. ஏன்னா அவ்வளோ ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போயிருக்காங்க இல்லையா. இப்ப கடையில நம்ம கங்கா உட்காந்து தச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்திலேயே நம்ம குமரனும் தச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க இந்த யமுனா வருது. யமுனா வந்தாவே ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொண்டு வரும் இல்லையா. இப்ப கங்கா யமுனா கிட்ட வந்து இந்த மாதிரி 2 பேத்துக்கும் ஒரே நாள்லயே வளையகாப்பு வைக்கணும்னு பேசிக்கிறாங்க, அப்படி வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப, எல்லாருமே காவேரியை தான் பார்ப்பாங்க, நீ சைட்ல ஒரு அத்தாச்சிக்கு நிக்கிற மாதிரி தான் நிப்ப, உன்னை யாருமே கண்டுக்க மாட்டாங்க, 2 பேருக்கும் ஒரே டைம்ல நடந்ததுன்னா அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுறாங்க. கங்காவும் அதை புடிச்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை தான். இப்ப வீட்டுக்கு போன உடனே வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கங்கா இருந்துகிட்டு, நான் தான் மூத்தவ, அதனால எனக்கு தனியா வச்சிருங்க, காவேரியோட சேர்த்து வச்சா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, எனக்கு வேணும்னா இப்ப 5வது மாசமே வச்சிருங்க அப்படி இப்படின்னு தாம் தூம்னு கத்திக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம vijay kaveri இதெல்லாம் தெரியாது இல்லையா, அவங்க மட்டுக்கு அவங்களோட ரூம்ல ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம விஜய் காவேரிக்காக ஒரு செயின் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்திருப்பாப்லையாட்டுக்கு, அதை காவேரியோட கழுத்துல போட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம குமரன் தனியா ரூம்ல இருக்கிறப்ப அங்க போற கங்கா குமரனுக்கிட்ட வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. நான் அவ்வளவு சொல்றேன் வளையகாப்பை பத்தி, நீங்க எதுவுமே பேசலையா அப்படின்னு சொல்லி குமரனை பிடிச்சுக்கிட்டு இருக்கே இந்த கங்கா. வர வர பயங்கரமான வில்லியா மாறிக்கிட்டு இருக்கு இந்த கங்கா. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் இனிமேக்கு நடக்க போகுதுன்னு.